தமிழகத்தில் தொடரும் கொலை கொள்ளை தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சி பொறுப்பேற்கும் பொழுதெல்லாம் தனது சுய முகவரியை இழந்து ஆளும் கட்சியின் கைப்பாவையாக மாறி சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் கை கட்டி வேடிக்கை பார்த்து வரும் நிலை மிகவும் வெட்கக்கேடானது. திமுக அரசு ஆட்சி பெற்ற பிறகு தமிழகத்தில் நடைபெறுவது சட்டத்தின் மாட்சிமை பொருந்திய ஆட்சியா, சட்டவிரோத ஆட்சியா என்று தெரியாமல் மக்கள் விழிப்பிதுங்கி நிற்கிறார்கள். கடந்த முப்பத்தி ஆறு மாத விடியா திமுக ஆட்சியில் சட்டத்தை காக்கக்கூடிய காவலர்களின் கையை விட சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரின் கைகளே ஓங்கி இருக்கின்றன என்பது பல்வேறு கொடும் சம்பவங்கள் மூலம் தெள்ள தெளிவாக தெரிகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு கள்ளச்சாராய சாவுகள், கோவையில் கார் குண்டுவெடிப்பு, அன்றாடம் நடைபெறும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை ஆகியவற்றுடன் தலைவிரித்தாடும் போதை கலாச்சாரம் என்று நாள்தோறும் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு சம்பந்தமான செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. காவல்துறையை கையில் வைத்திருக்கும் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் காவல்துறையின் கைகளையும் கண்களையும் கட்டி போட்டு தாம் ஏவும் இடங்களில் மட்டுமே பாய வைப்பது வெட்கக்கேடான ஒன்றாகும். தற்போது உள்ள ஆட்சியாளர்களால் தங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்ற இருமாப்போடும் துணிச்சலோடும் சமூக விரோத சக்திகள் ஆட்டம் போடுகின்றன. மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை என்கின்ற நிலையில் தமிழக ஆட்சி சக்கரம் நிலைகுலைந்து போயுள்ளது. உதாரணமாக இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இன்றைய நாளிதழ்களின் வெளிவந்துள்ள செய்திகளில் ஒரு சிலவற்றை குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். சென்னையை சுற்றி தொடரும் இரத்த களரி, ஒரே இரவில் ஆறு பேர் வெட்டி கொலை, அரசு நிலத்தை ஆக்கிரமித்து அடாவடி, மும்பையிலிருந்து சென்னைக்கு போதை மாத்திரை கடத்தல், சிறுமிக்கு தொடர் பாலியல் தொல்லை, மது போதையில் மோதல், மண்டை உடைப்பு, வண்ணாரப்பேட்டையில் துணிக்கடையில் பெட்ரோல் குண்டு வீச்சு, ரூட் தள பிரச்சனையில் மாணவனுக்கு வெட்டு, அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் போதை மாத்திரை விற்ற கல்லூரி மாணவர்கள் கைது, மது வாங்கி வீடு புகுந்து பணம் பறித்த நிகழ்வு, கொடுங்கையூர் வியாசர்பாடி பகுதியில் ஒரே இரவில் ஐந்து இடங்களில் வழிப்பறி, பிறந்தநாள் விழாவில் பட்டாக்கத்தியுடன் வாலிபர் நடனம் என்று பல்வேறு குற்ற நிகழ்வுகள் நடைபெற்றதாக செய்திகள் வந்துள்ளன. இவை சென்னை நாளிதழ்களில் வெளிவந்துள்ள செய்திகள் மட்டுமே. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் இரவு நேரங்களில் பயணம் மேற்கொள்ள முடியாத பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் தான் நிலவுகிறது. தமிழகம் முழுவதும் இதுபோன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடந்துள்ளன. விடியா திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாடு காவல்துறைக்கு இனியாவது முழு சுதந்திரம் வழங்கி இரும்பு கரம் கொண்டு சமூக விரோதிகளை ஒடுக்குவதற்கு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதாக EDAPADI PALANISAMY தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.